அன்பர்களே, இன்று நாம் ஆத்தூர் ஸ்ரீ முக்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் பாலாற்றின் கரையில் அமைந்துள்ள ஆத்தூரில் உள்ளது. செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சாலையில் செங்கல்பட்டிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முற்காலத்தில் இவ்வூரை ஊற்றுக்காட்டு கோட்டத்து ஆற்றூர், நாட்டு ராஜராஜநல்லூர் என அழைத்தார்கள். கோவில் பிரகார சுவர்களில் 13ஆம் நூற்றாண்டு முதல் 15ஆம் நூற்றாண்டு வரையிலான 28 கல்வெட்டுகள் உள்ளன. இவற்றின் மூலம் இக்கோவில் தொடர்பான செய்திகளை நாம் அறியலாம். முற்காலத்தில் நாகரும் கருடனும் சேர்ந்து பல காலம் இத்தலத்து ஈசனை பூஜித்து வந்ததாக புராண வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. நாகராஜனும் கருடனும் பகைமை பாராட்டாமல் சேர்ந்து வழிபட்ட காரணத்தினால் இக்கோவிலில் இறைவனை வழிபடுபவர்களுக்கு பகைவர்கள் தொல்லை இருக்காது என்பது ஐதீகம். ராஜகோபுரம் இல்லாத கோவில். நீண்ட மதில்கள் மீது ஆங்காங்கே நந்திகள் அமைந்திருக்கின்றன. கம்பீரமாக உள்ளன. உள்ளே நுழைந்ததும் இடப்புறத்தில் ஒரு சன்னதியில் வராக முகத்துடன் 4 திருக்கரங்களுடன் அமர்ந்த கோலத்தில் வராகி அம்மன் காட்சி தருகிறாள். வெளித்திருச்சுற்றில் விநாயகர் சன்னதியும் அதை அடுத்து வள்ளி தெய்வ யானை சமேத ஆறுமுகனும் சன்னதி கொண்டிருக்கிறார்கள். பிரதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் தீபமேற்றி ஜேஷ்டாதேவியை வழிபட்டால் நினைப்பது நிறைவேறும் என்பது இங்கு நம்பிக்கை. மேலும் இக்கோவில் பைரவர் மற்றும் நவக்கிரகங்கள் சன்னதியும் அமைந்துள்ளன. தெற்கு வாசல் வழியே 16 கால் மண்டபத்தை கடந்து உள்ளே சென்றால் கணபதி, சிவசூரியன், பிரகார நந்தி, நால்வர் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். கருவறை மீது கமல விமானம் உள்ளது. கருவறையில் மூலவர் ஸ்ரீ முக்தீஸ்வரர் லிங்க வடிவில் நாகாபரணத்துடன் காட்சி தருகிறார். லிங்க பானத்தின் நடுவில் உச்சியிலிருந்து தண்டு போன்ற ஒரு புடைப்பு சரி பாதியாக கீழ் நோக்கி ஆவுடையாரை அடைகிறது. இதனால் இத்தலத்தில் ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக எழுந்தருளியிருப்பதாக ஐதீகம். பானத்தில் சந்திரபிரபையும் சூரியர் பிரபையும் காணப்படுகின்றன. கோஷ்டங்களில் நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் காட்சி தருகிறார்கள். கோவில் சண்டிகேஸ்வரரை சன்னதியையும்
அப்பா ஒரு நிமிஷம் அப்படியே நீங்க பேசிட்டே இருங்க, நான் ஏதோ சின்ன பொண்ணு வெளியே நிக்கிறா, கூட்டு.
சன்னதியும் உள்ளது. தர்மசம்வர்தனி என்னும் பெயருடன் அம்பாள் தனி சன்னதியில் பாசம், அங்குசம், அபயவிரத ஹஸ்தங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் முதல் நாள் சில நிமிடங்கள் சூரியனின் கதிர்கள் சுவாமி லிங்க திருமேனியை பட்டு ஒளிர்வது இங்கு சிறப்பம்சமாகும். தலவிருட்சம் மாமரம், தீர்த்தம் கருட தீர்த்தம், நாக தீர்த்தம். தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்திரையில் திருக்கல்யாண விழா, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம் மற்றும் கந்தசஷ்டி, கார்த்திகை சோமவாரங்கள், திருவாதிரை, மகா சிவராத்திரி, நடராஜர் அபிஷேக நாட்கள், பிரதோஷம் ஆகியவை இங்கு விழா நாட்களாகும். குடும்ப ஒற்றுமைக்கும் நீண்ட ஆயுளுக்கும் வரமருளும் ஆத்தூர் ஸ்ரீ முக்தீஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.